அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் பாவக காரகத்துவங்களை பற்றி அடுத்தடுத்து பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பத்தாம் பாவகம் சம்பந்தமான காரகத்துவங்கள் பற்றிய பதிவு. நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவலை அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பத்தாம் பாவக காரகத்துவங்கள். பத்தாம் பாவகம் தொழில் ஸ்தானமாகும். அதாவது ஜாதகருடைய தொழிலை பற்றி கூறும். எது சம்பந்தமான தொழில் செய்தால் அவர் வாழ்வில் வெற்றி பெறுவார் என்பதை கூறும். பத்தாம் பாவகம் ஜீவனஸ்தானமாகும். அதாவது ஜாதகருக்கு ஜீவனம் இதை வைத்துத்தான் கிடைக்கிறது என்பதை பத்தாம் பாவகத்தை வைத்து அறிந்து கொள்ள முடியும். பத்தாம் பாவகம் அரசாங்க உத்தியோகத்தை குறிக்கும், அரசு மரியாதையை குறிக்கும். பத்தாம் பாவகம் தலைவனை குறிக்கும், தலைமை பொறுப்புகளை குறிக்கும். அதாவது ஜாதகர் ஒரு தலைமையான ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அந்த இடத்துல இருக்கிற தலைமை பொறுப்புகளை சேரும். அது சேருமா சேராதா அப்படிங்கிறத இந்த பத்தாம் பாவகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். தலைமை பொறுப்பு வந்து இவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பத்தாம் பாவகம் குருவை குறிக்கும், அதாவது ஆசிரியர்கள் ஆசிரியர்களை குறிக்கும். பத்தாம் பாவகம் வியாபாரம், அதாவது வியாபாரம் பண்ணுறத வியாபாரத்தை குறிக்கும். வாணிபம், அதாவது உள்நாட்டு வா வாணிபம் சொல்லுவாங்கள்ல, அதை குறிக்கும். பத்தாம் பாவகம் தாயார் மற்றும் மாமியாரை பற்றி கூறும். அதாவது தாயாருடைய நிலை, மாமியாருடைய நிலை, இது பத்தாம் பாவகம் சொல்லிடும். அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க உடல் ஆரோக்கியத்துலேருந்து எல்லாமே சொல்லும். அவங்களுடைய நிலைமை, பொருளாதார நிலைமை எல்லாத்தையுமே சொல்லும். பத்தாம் பாவகம் ஆன்மீகத்தை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஆன்மீகத்தில் உள்ள ஈடுபாட்டை குறிக்கும். பத்தாம் பாவகம் சுயமரியாதை மற்றும் சுய கட்டுப்பாட்டை குறிக்கும். பத்தாம் பாவகம் சமூக அந்தஸ்து, அதாவது ஜாதகருக்கு சமூகத்தில் எந்த அளவுக்கு அந்தஸ்து கிடைக்கும், பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பதவி கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தாம் பாவகம் சொல்லும். பத்தாம் பாவகம் மத வழிபாடு மற்றும் தெய்வத்தை குறிக்கும். பத்தாம் பாவகம் கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது கர்மம் செய்கிற டயம் ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து இந்த பத்தாம் பாவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பத்தாம் பாவகம் செல்வ செழிப்பை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஏற்படும் செல்வ செழிப்பை குறிக்கும். பத்தாம் பாவகம் உடற்பயிற்சியை குறிக்கும், சுய கட்டுப்பாட்டை குறிக்கும். பத்தாம் பாவகம் தந்தையின் தனவரவு, அதாவது தந்தையோட வருமானம், வருமானத்தை குறிக்கும். பத்தாம் பாவகம் முத்திரை, அதாவது அந்த ஸ்டாம்புன்னு சொல்கிறாங்களே அந்த முத்திரை மற்றும் மலை, ஆகாயம் அவற்றை குறிக்கும். பத்தாம் பாவகம் உடல் பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தொடையை குறி குறிக்கும். தொடைப்பகுதியை பத்தாம் பாவகம் குறிக்கும். பத்தாம் பாவகம் பதவி உயர்வை குறிக்கும். அதாவது ஜாதகர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாருன்னா அந்த இடத்துல அவருக்கு பதவி உயர்வு உண்டா, இல்லை பதவி உயர்வு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பத்தாம் பாவகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். பத்தாம் பாவகம் அதிகார தோரணையை குறிக்கும். பத்தாம் பாவகம் மருத்துவரை குறிக்கும் மற்றும் வைத்தியம், மருந்தை குறிக்கும். பத்தாம் பாவகம் நேர்மையான வெற்றி, அதாவது ஜாதகருக்கு நேர்மையான வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தாம் பாவகம் சொல்லும். பத்தாம் பாவகம் சேவையை, மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய சேவையை குறிக்கும். பத்தாம் பாவகம் போதனை செய்யும் திறமை மற்றும் கற்கும் திறமையும் குறிக்கும். நாம் இந்த பதிவில் பத்தாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் பற்றி பார்த்தோம். அதாவது நாம் பார்த்து கொண்டு இருப்பது காரகத்துவங்கள் மட்டும்தான், முழு பலன் கிடையாது. காரகத்துவங்களை வச்சு பொருத்தி பார்த்து சில கணக்குகள், தசா கணக்குகள்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் கிரகங்களுடைய நிலை, லக்னம், ராசி அதையெல்லாம் அமைப்பில் வச்சு தான் உங்களுக்கு வந்து அந்த பலன், பரிபூர்ணமான பலனை நம்ம எடுக்க முடியும். இது வந்து பத்தாம் பாவகத்தின் காரகத்துவங்கள். ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதோ சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.